கலர் கண்ணாடி டாட்டூன்னு கலக்குறாரு அஜித். சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல வெளியான good bad ugly first look போஸ்டரை பாத்தீங்களா? பயங்கரமா மூணு கெட்டப்ல இருக்காரு. அஜித்தினுடைய விடாமுயற்சி எப்பவோ ஆரம்பிச்சாலும் இன்னும் முடிவுக்கு வந்த பாடில்ல. அதுக்காக காத்திருந்த ரசிகர்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சம். இதுக்கு மேல வெயிட் பண்ணா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அஜித்தும் அடுத்த படத்துல கமிட் ஆகிட்டாரு. அப்படி ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிக்கக்கூடிய குட் பேட் அக்லி படத்தினுடைய அறிவிப்பு வெளியாகி இருந்துச்சு. அப்பவே படம் அடுத்த வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அறிவிப்பும் சேர்த்து வெளியாச்சு. இதை தொடர்ந்து படப்பிடிப்பு கூட அப்பப்போ நடந்துட்டு இருக்குன்னுமே தகவல் வெளியாகி இருக்கு. இந்த நிலையில ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிட்டு சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காரு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன். பாக்குறதுக்கே வேற லெவல்ல ஏதோ ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்கு. ஏற்கனவே இந்த படத்துல அவர் மூன்று விதமான குணநலன்கள் கொண்டவரா நடிப்பாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்போ என்ன டவுட் வருதுன்னா, மூணு கேரக்டரா இல்ல மூன்று குணம் கொண்டவரா நடிப்பாரா அப்படிங்கிறது ஒரு டவுட்டா வந்திருக்கு.